ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ரத்தத்தையே வேர்வை போல சிந்துறாங்க பூமியில, கஷ்டப்பட்டு பலனும் இல்லை, கண்ணீர் தான் கண்ணுல. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமும் நீதானையா. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமும் நீதானையா. ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. இராவும் பகலும் தூங்காம பசிய கூட பார்க்காம வாழுறாங்க பூமியில, கெக்க ஒரு நதி இல்ல. கண்ணீரையும் தேக்கி வச்சு காயத்தையும் மறைச்சி வச்சு, கஷ்டத்துல சிரிச்சிடுவான் மொத்தத்தையும் மறைச்சிடுவான். கஷ்டத்துல சிரிச்சிடுவான் மொத்தத்தையும் மறைச்சிடுவான். சே சேரோட மணிநாளும் செவத்த மனசுக்காரன், ஏரோட்டும் போது அவன் கம்பீரத்தை பாரன். சேரோடு நின்னாலும் செவத்த மனசுக்காரன், ஏரோட்டும் போது அவன் கம்பீரத்தை பாரன். ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. மழை வரும் மழை வரும் வானம் பத்து உக்காந்தா, அறுவடை நேரம் வந்தா அழிச்சிடுவே அத்தனையும். விளையெல்லாம் ஏறுதையா ஒவ்வொன்னா நாட்டுல, நெல்லுக்கான விளைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல. நெல்லுக்கான விளைய மட்டும் கொஞ்சம் கூட ஏத்தல. கேழ்வரகு கம்பி இப்போ காணாம போச்சு, கண்மூடு வேளையில விவசாயம்தான் மூச்சு. கேழ்வரகு கம்பி இப்போ காணாம போச்சு, கண்மூடு வேளையில விவசாயம்தான் மூச்சு. ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. ரத்தத்தையே வேர்வை போல சிந்துறாங்க பூமியில, கஷ்ட கஷ்டப்பட்டு பலனும் இல்லை, கண்ணீர் தான் கண்ணுல. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கற்கண்ட தெய்வமும் நீதானையா. கடவுளின் பாதி உருவம் நீதானையா, கண் கண்ட தெய்வமும் நீதானையா. ஒரு வேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. நன்றி, வணக்கம்.